வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இல்லை. அத்தொட்டு தான் உங்களெல்லாம் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களான்னு விசாரித்தேன். நேற்று சொன்னல வீடியோவில், தலை பாரம், கழுத்து வலி எல்லாம். அதனால தான் அத்தொட்டு சோ சோறாக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு எதுக்கும் முடியல. இன்றைக்கி தான் ஆவணி மாதம் பிறந்து என் பையன் வேலைக்கு போயிருக்குது. ஆடியிலெல்லாம் வேலையே இல்லை. ஆவணி மாதம் வேலைக்கு போயிருக்குதா? நான் எனக்கு நேற்றே வந்து உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. எனக்கு என்ன தெரியும், ப்ரெட்டு தாண்டா வாங்கி இதை வாங்கி வை பையன் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பாக்கெட்டாக வாங்கிடு, நான் காலையில் ஒன்று ராவு ஒன்று சாப்பிட்டுக்கிறேன், மத்தியானம் ச கொஞ்சோண்டு சோறு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனாக்கா எழுந்திரிக்கவே முடியல. இன்னைக்கு மத்தியானம் காலையில் ஒரு ப்ரெட்டு சாப்பிட்டேன், சின்ன பாக்கெட்டு தான். மத்தியானம் சோறாக்கிறதுக்கு எழுந்திருக்கவே முடியல. ஆறாவது கொஞ்சோண்டு சோறு ஆக்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னுட்டு செய்யலை, முடியல. அதனால இப்போவும் அந்த ப்ரெட்டை தான் சாப்பிட போகிறேன். அதுக்கு தான் என்ன பண்ணேன்னா, காத்தால வாழைப்பழம் வச்சு அத்தோட ப்ரெட்டு சாப்பிட்டேன். இப்போ வந்து அது எனக்கு பிடிக்கல. எப்பவும் சாப்பிடுவேன், ஆனால் இப்போ வாய்க்கு நல்லா இல்லை. அத்தோட தொட்டு கொஞ்சோண்டு பாருங்க, சுக்கு மிளகு, சுக்கு மிளகு இல்லை, சுக்கு தனியா இத்த ரெண்டையும் அரை குறைய அடிச்சு வச்சிருக்கிறேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சுது. முடியல, நல்லா நுணு நல்லா நைஸாக நுணுக்கிறதுக்கு என்னால் முடியல. எல்லாம் ஒரே கலீஜாக இது, ஒன்றுமே வேலையே செய்யலை. இத்த இப்போ பாருங்க, தண்ணி வச்சிருக்கிறேன்னா உரலையும் சேர்த்து உள்ளே போட்டுற போகிறேன். இதை நல்லா கொதிக்க விட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன்னா அது ஒரு டம்ளர் ஆ ஆகிற வரைக்கும் அது நல்லா கொதிக்க விட்டுட்டு, இந்த இது பாருங்க பனை வெல்லம் அத்தை போட்டு இதில் தான் நான் ப்ரெட்டு சாப்பிட போகிறேன். இப்போ மத்தியானம் வானா நைட்டுக்கே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். அப்பால என் பையன் வந்தால் திட்டும், அதனால சரி இப்போ ப்ரெட்டை காலி காலி பண்ணிடலாம், நைட்டுக்கு எதுனா ரெண்டு இட்லி வாங்கி தாப்பா சாமி அப்படின்னு சொல்லி துண்ணுட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காத்தால போட வேண்டிய ப்ரெஷர் மாத்திரையே நான் போடலை, இன்னும் ப்ரெஷர் மாத்திரையே இன்னும் போடலை. இந்த லட்சணத்தில் இனி நைட்டு ராவு வரைக்கும் நான் காத்திருந்து அப்பாலாம் அது வாங்கின்னு வந்த பிறகு நான் எந்த மாத்திரையை சாப்பிட்றது? ப்ரெஷர் மாத்திரையை சாப்பிட்றதா, அல்லாங்காட்டி அந்த அது மனநலமாமே அந்த எல்லாம் மாத்திரையெல்லாம் சாப்பிட்ற சாப்பிட்றாரா. மொத்தத்தில் ஒரு பத்து பன்னெண்டு மாத்திரைக்கு இது எதை சாப்பிட்றது? எல்லாத்தையும் ஒன்று மண்ணை தின்னுபிட்டு கட்டையை நீட்டிட்டாக்கா பையன் எப்படி பார்க்கும் கொண்டியா. அதெல்லாம் எழுந்திரிச்சு இத்த செய்து ப்ரெட்டை சாப்பிட்றலாம் அப்படின்னு. அப்போ கூட என் பையன் திட்டும், மத்தியானத்துக்கும் அத்தையா துண்ணுருக்கீங்களே, என் உடம்புல என்னமா தொம் தெம்பு இருக்கும்னு சொல்லிட்டு திட்டும். அதனால என்ன இருக்குது, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். நான் நீங்கள் வரீங்களா இந்த இது இதை சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு உங்களை கூப்பிட்டா அதுக்கு நல்ல ரிசல்ட்டு ஒரு கமெண்ட்டு போடுவீங்க. இத்த மத்தியான நேரத்தில் சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்டா என்ன செய்வீங்க? என்ன தாறு மாற திட்டுவீங்க, நார் நாராக கிழிப்பீங்க இல்லை? மன்னிச்சுக்கோங்க. நாளைக்கு நாளான்னைக்கு என்னால் முடிஞ்சால் நல்ல சாப்பாடாக செய்து உங்களெல்லாம் கூப்பிட்றேன். நான் இப்போதைக்கு இதை சாப்பிட போகிறேன். நான் வரட்டா? போயிட்டு வரேன்.